ஹாய் வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? சாப்பிட்டீங்களா? நான் 7 மணிக்கே வந்துட்டேன். இன்றைக்கி கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. அதனால் 7 மணி 7:30 வீட்டுக்கு வர்றதுக்கு 7:30 ஆச்சு. அங்கேயே கட்டடத்துலேயே வந்துட்டு பார்த்திங்கன்னா 7 மணி ஆயிடுச்சு. நான் அப்புறம் அங்கேருந்து வெகு தூரம் நடந்து வரணும். சரி என்னத்துக்கு இவ்வளோ தூரம், கிட்ட தான். ஆனால் எப்படின்னா எங்கள் ஸ்கூல் தாண்டி அப்படி இருந்தாலும் நமக்கு பழக்கமான ஏரியா தானே, ஃபுல்லாக வீடு தான் இருக்கும், காடெல்லாம் கிடையாது. சரி இதுக்காக எதுக்கு 10 ரூபா கொடுத்துட்டு வேஸ்ட்டாக போகணும் அப்படிங்கிறதால நான் பொறுமையாக நடந்து வந்துட்டேன். வந்துட்டு அப்புறம் எனக்கு தெரிஞ்ச அக்கா ஒரு அக்கா கடை பணியார் கடை வச்சுருந்தாங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு அவங்களுக்கும் ஒரு சேல்ஸ் இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக 20 ரூபாய்க்கு பணியாரம் 8 பணியாரம் சாப்பிட்டேன். சரி அப்புறம் வீட்லேயும் சாப்பாடு போய் தான் செய்யணும். வந்தேன்னா சோம்பேறித்தனமாக படுத்துக்கிறேன். சரி வேணாம் அப்படிங்கிற மாதிரி குளிச்சுட்டு காஃபி குடிச்சிட்டு படுத்துக்கிறேன் அப்படிங்கிறதால போயிட்டு பணியாரம் சாப்பிட்டுட்டு வந்துட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து ரொம்ப எனக்கே நானே கஷ்டப்படுற அளவுக்கு சொல்கிறீங்க, சித்தாள் வேலைக்கு போக வேண்டாம் அப்படிங்கிற மாரி சொல்கிறீங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, எல்லா வேலையிலையும் கஷ்டம் இருக்குது சரிங்களா. லைவ்லேயே வந்து நீங்கள் எல்லாருமே சொல்லியிருந்தீங்க, உங்களுக்கு கூட பிறந்தவங்களாம் நாங்கள் இருக்கிறோம், எல்லாருமே ஹெல்ப் பண்ணுறோம், நீங்கள் சித்தாள் வேலைக்கெலாம் போக வேண்டாம் அப்படின்ற மாதிரி எல்லாருமே சொல்லியிருந்தீங்க. எல்லோரும் யார் யார் சொன்னீங்கன்னு அப்படிங்கிறது எனக்கு ஞாபகம் இருக்குது. ஆனால் ஒருத்தர் பேர் சொல்லி ஒருத்தர் பேர் சொல்லலை அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாயிடுது இல்லையா? அதனால் பொதுவாக நான் பேரை சொல்ல, எல்லாருமே சொல்லியிருந்தீங்க தான், நாங்கள் செலவுக்கு பணம் அனுப்புகிறோம், சாப்பாடு செலவுக்கு எல்லாத்துக்குமே பணம் அனுப்புகிறோம், உங்களுக்கு என்ன கஷ்டம்னு சொல்லுங்கள், அந்த கஷ்டத்துக்கு பணம் அனுப்புகிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறீங்க. இருந்தாலும் நீங்கள் நினைக்கிற மாரி சாப்பாடு செலவுக்கு மட்டும் எனக்கு கஷ்டம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு கூட பிறந்தவங்களாம் நினச்சி நான் எனக்கு வந்து இதை அனுப்புங்கப்பா அப்படின்னு சொல்லி நான் வந்து உரிமையோடு கேட்பேன். நமக்கு அதையும் மீறி பல செலவுகள் இருக்குது இல்லையா? அது எல்லாத்துக்குமே அடுத்தவங்ககிட்ட வாங்கிட்டு இருக்க முடியாதுல்ல. இப்போ என்னோடய வயிற்று சாப்பாட்டுக்கு பிரச்சனை அப்படின்னா என்னோடய பிறந்தவன் உங்ககிட்ட நான் கேட்டு வாங்கலாம். என்னோடய மற்ற செலவுக்கு எல்லாத்துக்குமே நான் எல்லார்ட்டையும் கேட்கக்கூடாதுல்ல, ரொம்ப தப்பான வழியே போயிடும். அதனால தான் நான் அதாவது வந்து இது இன்னும் கொஞ்ச நாள் கழித்து நான் ஹோட்டல் வேலைக்கு போவேன். மெயினாக வந்துட்டு ஹோட்டல் வேலைக்கு போவேன் அப்படின்னு உதடு மட்டும் தான் சொல்லுது, எனக்கு மனசுலாம் சொல்கிறதுக்கு வரல. என்னமோ காலில் ஊறிக்கிட்டே இருக்குது. மனசு தான் மனசு சொல்லலை. ஆனால் வந்து யூடியூப் சேனல்லே கூட சரி நம்ம ஒரு சேனலை ரன் பண்ணிவிட்டு அது மூலிமா யாருக்காவது உதவி செய்யும், நான் உதவி செய்ய முடியுமா அப்படின்னு முயற்சி பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். பார்த்தா எனக்கே 4 பேர் உதவி பண்ணுற மாதிரி நிலமையில இருக்குன்னாட்டிருக்குது. பார்த்துக்கலாம். ஹோட்டல் வேலையே வந்து அப்படியே அடியோட தலை.